உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு முடிவடைஞ்சு தேர்தல் முடிவுகள் ஒவ்வொன்றா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சில உத்தியோகபூர்வமான முடிவுகள் வெளிவந்திருக்கு, உத்தியோகபூர்வமற்ற முடிவுகளும் பல இடங்களில் வெளியாகி இருக்கு. குறிப்பா தமிழ் தேசிய கட்சிகள் இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தி, முஸ்லிம் கட்சிகள் சொல்லி கடந்த பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தலோட ஒப்பிடுற நேரத்துல தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மீட்சி கிடைச்சிருக்கு என்ற மாதிரியான உத்தியோகபூர்வமற்ற முடிவுகள் இதுவரைக்கும் வெளிவந்திருக்கு. இதுவரைக்கும் அது உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவலாகவே இருக்குது. உறுதிப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு அதை பற்றி நம்ம கதைக்கலாம். இப்ப வெளிவந்து கொண்டிருக்கிற இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் குழப்பமான சில கூட்டணிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. தேசிய மக்கள் சக்தி ஆளுங்கட்சி எதிர்பார்த்த மாதிரி பல இடங்கள்ல ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட போகுது. இதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். வெற்றிகரமா நூறு கே ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ், ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். அதை தாண்டி இப்போ கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் நீங்கள் தந்த தந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆதரவுக்கு என்னுடைய நன்றி. ஒவ்வொரு நாளும் தவறாமல் ஒரு காணொலியை போன வருஷத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொலி பதிவேற்ற முடியுதுன்னு சொன்னால் அது நீங்கள் கொடுக்கிற இந்த ஆதரவு மட்டும்தான். இந்த மாதிரியான ஒரு ஆதரவு இல்லாமல் அந்த மாதிரி தொடர்ச்சியாக காணொலிகளை பதிவேற்ற முடியாது. உங்களுடைய அந்த மிகப்பெரிய ஒரு ஆதரவுக்கு என்னுடைய நன்றி. தொடர்ச்சியாக இதே மாதிரி நாங்கள் பயணிப்போம். தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கு. இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும், இந்த முடிவுகள் சம்பந்தமான விஷயத்துக்குள்ள பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கு, இந்த தேர்தல் என்னன்றதை பற்றி தெரியாம யாராவது ஊடகங்களை செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், உள்ளூராட்சி மன்ற தேர்தல்னு சொல்லி பரபரப்பா பேசப்படுது, என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியாம ஒரு சிலர் யாராவது இருப்பீங்களான்னு சொன்னா சுருக்கமா அதை நான் சொல்றேன். இப்ப இலங்கை பொறுத்த வரைக்கும் ஆட்சி முறைன்றது ஜனாதிபதி தேர்தல் நடந்து ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார், பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவாங்க. அந்த மாதிரி பிரதேசத்துக்கான அபிவிருத்தியை மையமாக கொண்டது இந்த உள்ளூராட்சி மன்றம் என்ற ஒரு கட்டமைப்பு. இதுவரைக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடந்தது. உள்ளூராட்சி மன்றம்ன்றது வேற எதுவும் கிடையாது, பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபை, இந்த மாதிரி தெரியாம யாராவது இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்காக நான் சுருக்கமாக சொல்றேன். இந்த மாதிரியான மூன்று சபைகளையும் கொண்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கடைசியா தேர்தல் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலு வருஷ பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த சபைகள் எல்லாமே கலைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு தேர்தல் நடத்தப்படணும்னு சொல்லி கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டாலும் சில அரசியல் காரணங்களுக்காகவும் பொருளாதார நெருக்கடி என்ற அடிப்படையிலையும் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இதுவரைக்கும் நடத்தப்படாமல் இருந்தது. இப்ப கடைசியா உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நாங்க சந்திச்சிருக்கிறோம். தேர்தல் முடிவுகள் ஒவ்வொன்றா வெளிவந்து கொண்டிருக்கு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இலங்கையில முன்னூற்றி நாற்பத்தி ஒரு உள்ளூராட்சி மன்றங்கள், அதுல கல்முனை மாநகர சபையை பொறுத்த வரைக்கும் ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்கு, ஒரு சிக்கல் ஏற்பட்டிருந்தது. அதனால கல்முனை மாநகர சபைக்கான தேர்தல் இந்த தடவை கிடையாது. அதே மாதிரி எல்பிட்டிய பிரதேச சபைக்கு ஏற்கனவே நடத்தப்பட வேண்டிய தேர்தல் ஒரு வழக்கு காரணமா இழுபறியிலிருந்து போன வருஷம் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு எல்பிட்டிய பிரதேச சபைக்கான தேர்தலும் நடந்து முடிஞ்சிருந்தது. இப்ப முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்கெடுப்பு நடந்து முடிஞ்சிருக்கு.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்தி ஆளுங்கட்சிக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். என்ன சொன்னா ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இல்லாட்டி தேசிய மக்கள் சக்திக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஆதரவு பாராளுமன்ற தேர்தலையும் தொடர்ந்திருந்தது. எதிர்பார்க்காத அளவுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை பெற்றுக்கொள்ற அளவுக்கு மக்கள் மிகப்பெரிய ஒரு ஆதரவை தேசிய மக்கள் சக்திக்கு கொடுக்குறாங்க. அரசாங்கம் என்ற அடிப்படையில், ஆளுங்கட்சி என்ற அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி சந்திக்கிற மூன்றாவது தேர்தலா இது மாறி இருக்கு. அரசியல் ரீதியில இது மிக முக்கியமான கட்சி என்ற அடிப்படையில தேசிய மக்கள் சக்திக்கு இது மிக பிரதானமான ஒரு தேர்தலை. தங்களுடைய ஆதரவு இன்னும் அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கு, அனுரால அப்படி இருந்து கொண்டிருக்குன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கான ஒரு தேர்தலா தேசிய மக்கள் சக்தியால் இது பார்க்கப்படலாம். எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் என்றது தேசிய மக்கள் சக்திக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கட்சிக்கு எதிரான ஒரு தேர்தலாக காட்ட வேண்டிய நிலைமையில எதிர்கட்சிகள் இருந்து கொண்டிருக்கு. அது ஐக்கிய மக்கள் சக்தி மட்டும் கிடையாது, தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற கட்சிகள் கூட தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு இந்த தடவை கிடைக்கக்கூடாது என்றதை வெளிப்படையா பல சந்தர்ப்பங்களையும் பதிவு செய்திருக்கிறாங்க. முஸ்லிம் கட்சிகளும் அந்த மாதிரி, மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சிகளும் அதே மாதிரியான ஒரு கொள்கையில இருந்ததையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன சொன்னா தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுற ஒரு தரப்பும் மற்ற எல்லா கட்சிகளும் சேர்ந்த இன்னும் ஒரு தரப்பும் இன்னும் ஒரு எதிர்கூட்டணியாகவும் இந்த அரசியல் கட்சிகள் அரசியல் நிலைமண்டைக்கு மாறி இருக்கு. முதலாவது தேர்தல் முடிவு வெளிவந்திருந்தது. முதலாவது தேர்தல் முடிவு ஹம்பாந்தோட்ட மாவட்டத்தினுடைய தங்கால தேர்தல் முடிவு. தங்காலைக்கான தேர்தல், நகரசபைக்கான தேர்தல் முடிவை பொறுத்த வரைக்கும் தங்காலன்றது ராஜபக்சகளினுடைய கோட்டை. ராஜபக்சகளினுடைய கோட்டையில ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. தேசிய மக்கள் சக்தி வந்து அதிகமான ஆசனங்களை தங்காலையில கைப்பற்றி இருக்கு, ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றி இருக்கு. ஆனா இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, தேசிய மக்கள் சக்தி தங்கால நகர சபையில ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றி இருந்தாலும் மற்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அதிகமான இடங்களை கூட்டணியா சேர்ந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல அந்த கட்சிகள் தான் இங்க ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொன்னா, தேசிய மக்கள் சக்தி வெறும் ஒன்பது ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி அஞ்சு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூன்று, ஐக்கிய தேசிய கட்சி ஒன்று, சர்வஜன பலய என்று சொல்லப்பட்ட தெரண தொலைக்காட்சியினுடைய உரிமையாளர் திலீப் ஜெயவீரவனுடைய கட்சி என்று சொல்லி இவங்க எல்லாரும் சேர்ந்து பார்க்கிற நேரத்துல பத்து ஆசனங்களை வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. அப்ப இந்த எல்லாருமே ஒண்டா சேர்வாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதுல எதிர்கட்சியா மாற போறது இங்க தனியே வெற்றி அடைஞ்சிருந்தாலும் அதிகமான ஆசனங்களை கைப்பற்றி இருந்தாலும் கூட தேசிய மக்கள் சக்தி எதிர்கட்சியாக்கப்பட்டு இந்த மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஆஹ் தங்கால நகர சபையில ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து உருவாக போகுது. மற்ற இடங்கள்லையும் இதே மாதிரியான ஒரு நிலைமையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்ப தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கட்சி அவருடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் கூட்டணி என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது என்ற மாதிரியான ஒரு கொள்கையில தொடர்ச்சியா பயணம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட நாங்க தனிய மக்கள் முன்னிலையில போவோம் என்று சொன்ன மற்ற எல்லாருமே திருடர்கள் என்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய கட்சி தான் தேசிய மக்கள் சக்தி. அப்ப தேசிய அளவுல அந்த மாதிரியான ஒரு கொள்கையில இருக்கிற தேசிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதேசங்கள் என்று சொல்லி வார நேரத்தில் அந்த கொள்கை மாற்றமடையுமா, மற்ற கட்சிகளோடையும் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு சூழலை இந்த கட்சி வந்து உருவாக்குமா என்றது மிக முக்கியமான ஒரு கேள்விக்குறி. அந்த கேள்விக்கான பதில் இதுவரைக்கும் தெரியாது. இப்ப தமிழர் பிரதேசங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகபூர்வமான ஒரே ஒரு தேர்தல் முடிவு மட்டும் வெளிவந்திருக்கு. மாந்தை கிழக்கு பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுல வந்து இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி அடைஞ்சிருக்கு. இலங்கை தமிழரசு கட்சி நாலு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கு. ஐக்கிய மக்கள் சக்தி மூன்று, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சி ரெண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கு. தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க தரப்பு ரெண்டு ஆசனங்கள். அது மாதிரி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இவங்க வந்து ரெண்டு ஆசனங்களை கைப்பற்றி இருக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் தமிழ் இலங்கை தமிழரசு கட்சி நாலு ஆசனங்களை கைப்பற்றி இருக்கு. இவங்க மற்ற கட்சிகளோட சேர்ந்து ஆட்சி அமைக்கிற நிலைமை வந்து எப்படி உருவாகும் என்ற ஒரு கேள்வி இருக்கு. என்ன சொன்னா கடந்த சில நாட்கள்ல தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் அவர்களுக்கும் இடையில மறைமுகமான ஒரு கருத்து மோதல், நேரடியான கருத்து மோதல் சொல்லியும் சொல்ல முடியும், ஏற்பட்டிருந்தது. நீங்க எங்களோட வந்து சேர போறீங்களா, உங்களுடைய கொள்கை அப்படியே இருக்கா, தந்தை செல்வாவினுடைய கொள்கையோட அப்படியே இருப்பீங்களா இருந்தா உங்களோட சேர்ந்து செயற்பட முடியும், எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாதுன்னு சொல்லி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பகிரங்கமா அறிவிச்சிருந்தார். சுமந்திரன் சொல்லியிருந்தார், நாங்க இன்னும் அதே கொள்கையோட தான் இருந்து கொண்டிருக்கிற எங்களுடைய கட்சி என்று சொல்லி அவரால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்ப இந்த அடிப்படையில் பார்க்கிற நேரத்துல தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இலங்கை தமிழரசு கட்சியோட சேருமா, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுற தரப்பும் வந்து இலங்கை தமிழரசு கட்சியோட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா என்ற மாதிரியான கேள்விகள் இருக்கு. பொதுவான அரசியல் கொள்கையை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாமே மாறி மாறி அடிபடக்கூடிய ஒரு தரப்பு. ஆனா இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஆரம்பிச்ச காலகட்டத்திலிருந்து இவங்கள்ட்ட இருந்து ஒரே ஒரு கோஷம், தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக நாங்க எல்லாருமே அணி திரள வேண்டியது கட்டாயமானதுன்றது. தமிழ் தேசியம் என்ற விஷயத்தை நாங்க விட்டு கொடுக்க முடியாது. தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாரும் ஒண்டா சேர வேண்டிய ஒரு காலகட்டம் என்ற மாதிரியான ஒரு பிரச்சாரம் வந்து பல இடங்கள்லையும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அப்ப இந்த தேர்தல் முடிவை பொறுத்த வரைக்கும் பல கட்சிகளால வந்து தனிய ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு எப்படியுமே உருவாக போறது கிடையாது. சில நேரங்கள்ல வந்து யாழ் மாநகர சபையிலையும் இதே மாதிரியான ஒரு குழப்பம் வாரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொன்னா இதுக்கு முதல்ல நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் யாழ் மாநகர சபையில தனிய யாராலையும் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் உருவாகி இருந்தது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எதிர்பாராத விதமா இபிடிபியோட டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியோட சேர்ந்து ஆட்சி அமைச்சிருந்தது. இது மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தையும் எதிர்நோக்கி இருந்தது. இதுக்கு பிறகு கட்சிக்குள்ளேயும் மிகப்பெரிய சிக்கல்கள் உருவாகி இருந்தது. இதே மாதிரியான ஒரு சூழல் பல நகர சபைகள்ல, மாநகர சபைகள்ல, பிரதேச சபைகள்ல தமிழ் பேசும் மக்கள் சரிவா வாழக்கூடிய இடங்கள்லையும் இந்த தடவையும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே தேர்தல் காலகட்டங்கள்ல தமிழ் தேசிய பரப்புல இருக்கிற கட்சிகள் சொன்ன மாதிரி தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான ஒரு தேர்தல் என்ற அடிப்படையில் இது பார்க்கப்பட்டு இந்த கட்சிகள் எல்லாம் ஒண்டா சேர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து பெரும்பாலும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் தமிழ் தேசிய கட்சிகளினுடைய தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற கட்சிகளோட நிலைப்பாடு இப்படி இருந்தாலும் தமிழ் கட்சிகள், தமிழ் பேசும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துற முஸ்லீம் கட்சிகள் சொல்லி பார்க்கிற நேரத்திலையும் அதுலேயும் ஒரு குழப்பம் உருவாகிறதுக்கான சூழலும் சில நேரங்களில் ஏற்பட முடியும். அந்த குழப்பத்தை வந்து ஏற்கனவே பார்க்க முடிஞ்சது. என்னன்னு சொன்னா எஸ்ஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸா இருக்க முடியும். மயில் சின்னத்துல வந்து சில இடங்கள்ல போட்டியிடுறாங்க. ரிஷாட் பதியுதீன் வந்து ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வன்னி தேர்தல் மாவட்டத்தினுடைய ஒரு எம்பி, பாராளுமன்ற உறுப்பினர். ரவுஃப் ஹக்கீம் வந்து கண்டி மாவட்டத்தினுடைய எஸ்ஜேபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். ஆனா சில இடங்கள்ல வந்து எஸ்ஜேபியில இருந்து விலகி தங்களுடைய மயில் சின்னத்திலையும் மரம் சின்னத்திலையும் ரிஷாட் பதியுதீனும் ரவுஃப் ஹக்கீமும் வந்து இந்த தடவை களமிறங்கி இருக்கிறாங்க. நேரடியா ஹக்கீம் வந்து அம்பாறையில் ஒரு இடத்துல உரையாற்றும் போது விமர்சனம் செய்திருந்தார். ஐக்கிய மக்கள் சக்திக்கு தங்களுடைய கூட்டணியில் இருக்கிற தரப்புக்கு வந்து தேசிய அளவில் மற்ற பக்கம் பார்க்கிற நேரத்துல ஒட்டுமொத்த அரசியல்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல ஒரே கூட்டணியில் இருக்கிற தரப்புக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து இந்த கட்சிக்கு ஓட் பண்ண வேணாம் என்று சொல்லி பகிரங்கமா அறிவிக்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து ஹக்கீம் பதிவு செய்திருந்தார். எப்படியா இருந்தாலும் இந்த மாதிரி வேற வேற தனித்தனியே போட்டிக்கிட்டு இருந்தாலும் இந்த தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததுக்கு பிறகு தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான ஒரு கூட்டணியை அவங்க எல்லாருமே மாற போறாங்கன்றது உறுதி. மலையகத்தை பொறுத்த வரைக்கும் கூட இதே மாதிரியான ஒரு நிலைமையை வந்து நாங்க பார்க்க முடியும். இப்ப இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எதிர் தரப்புன்னு சொல்லி கருதக்கூடுற கருதப்படுற சில நபர்களோட வந்து கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. இப்ப எஸ்ஜேபி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் எல்லாமே எல்லாருமே இருக்கக்கூடிய எஸ்ஜேபி கூட்டணியோட சேர்ந்து எதிர்பாராத விதமா இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சிடபிள்யூசி வந்து சில இடங்கள்ல போட்டியிடுது. அப்ப இவங்களுடைய நோக்கம் எல்லாமே அனுரகுமார திசாநாயக் இல்லாட்டி தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக நாங்கள் எல்லாருமே ஒண்டா சேர்ந்து ஆட்சி அமைக்கணும், உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் அதிகாரம் தேசிய மக்கள் சக்தியினுடைய கைகளுக்கு போகக்கூடாது என்றதுல அரசியல் கட்சிகள் உறுதியா இருக்கு என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தங்களுடைய பிரதேசத்தை சேர்ந்த தங்களுக்கு நெருக்கமான தங்களுடைய நண்பர், தங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தரை உள்ளூராட்சி மன்றத்துக்கு தங்களுடைய பிரதிநிதியா அனுப்புற என்ற அடிப்படையில தான் மக்கள் ஓட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சில இடங்கள்ல வந்து தமிழ் தேசியம் என்ற அடிப்படையிலையும் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உத்தியோகபூர்வமற்ற முடிவுகள் வந்து அதை பல இடங்கள்ல வெளிப்படுத்தி இருக்கு. உத்தியோகபூர்வமான முடிவுகள் வெளிவந்ததுக்கு பிறகு அதை பற்றி விளக்கமா தெளிவா இன்னும் ஒரு காணொலியில பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.